அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல அஞ்சு சட்டமன்ற தொகுதிக்கும் அஞ்சு வாக்குப்பதிவு அலுவலர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே பத்தொன்பது உதவி வாக்குப்பதிவு அலுவலர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் இருக்காங்க. அவங்கள கண்காணிக்க நூத்தி அறுபத்தி எட்டு கண்காணிப்பாளர்கள் இருக்காங்க. இதையெல்லாம் ஏன் சொல்றோம் பாத்தீங்களா? நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அலுவலர்கள், தன்னார்வலர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதற்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க. இப்ப கொஞ்ச நாளா உங்களுடைய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் உங்ககிட்ட ஒரு படிவத்தை கொடுத்திருப்பாங்கங்க. அதை அவங்களே வந்து நிரப்பி வாங்கிக்கிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த படிவத்தை நிரப்புறதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இன்னைக்கும் நாளைக்கும் நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பா எல்லா வாக்குச்சாவடி மையங்கள்லயும் உதவி மையங்கள் ஆரம்பிச்சிருக்காங்கங்க. உங்களுக்கு அந்த படிவத்தை நிரப்புறதுல எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்க கண்டிப்பா அந்த உதவி மையத்தை நாடி பயனடைஞ்சுக்குமாறு அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த வாக்காளர் பட்டியல் வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்களோட பேரை உறுதி செஞ்சுக்க எல்லாரும் இந்த உதவி மையத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.